ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்னைக்கு என்ன வீடியோ எடுக்க வந்தேன் அப்படின்னு சொன்னால், நான் இங்கே Canada வில் இருக்கேங்க. Canada வில் வந்துட்டு இப்போ என்னோடய வீட்டில் ஒரு பொருள் தேவையில்லை அப்படின்னா அந்த பொருளை நான் என்ன பண்ணுவேன் அப்படின்றத வச்சு தான் நான் பேச போகிறேன். இப்போ என் வீட்டில் வந்து சோஃபா ஆகட்டும், பெட் ஆகட்டும், நல்லா இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் வந்து செகண்ட் ப்ளேஸ்க்கு விட்டுடலாம், செகண்ட் ஹேண்ட்க்கு கொடுத்துடலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபேஸ்புக்கில் ஒரு மார்க்கெட் பிளேஸில் நம்ம வந்து அந்த பொருளை வந்து சேல் போட்டுருவோம். இதுவே ஓகே இதை யாருக்காவது நம்ம கொடுத்தா யூஸாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கும் போது அந்த பொருளை என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இதை யாராவது யூஸ் பண்ணட்டும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டுக்கு வெளியில் அந்த பொருளை வந்து எடுத்து வச்சிடலாம். யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த திங்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா அதை யார் வேணால் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் உண்டு இந்த ஊரில். நிறைய ஃபாரினர்ஸ் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நிறைய ஃபாரின்லேயும் சாரி நிறைய ஃபாரினில் இந்த மாதிரி தான் உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி வந்து நான் எடுத்துகிட்டு வந்த திங்ஸ்லாம் என்னென்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து கிட்ஸ் ப்ளே பண்ணுற ஒரு டாய் தான், கைண்ட் ஆஃப் டாய் தான் இதுவும். இதுவும் பாருங்கள், சரி தெரியுதா? பேஸ்கெட் பால் பசங்க கிட்ஸ் வந்து விளையாடுறது இது. இங்கே வந்துட்டு பட்டன் போட்டால் எல்லாம் மியூசிக்லாம் ப்ளே ஆகும். இங்கே வந்துட்டு நீங்கள் என்ன பால் போடுறீங்க அதை வந்து கவுண்ட் பண்ணி இந்த போர்டில் வந்து சொல்லும், மியூசிக் வித் மியூசிக்கோட. இதெல்லாம் வந்துட்டு நான் எப்போ எடுத்தேன் அப்படின்னா, இங்கே இந்த என் வீட்டுக்கு நான் புதுசாக வந்த புதுசில் வந்து பசங்களுக்கு எந்த ஒரு டாய்ஸுமே கிடையாது. என்கிட்ட கார் இல்லை, நான் வீட்டை விட்டு வெளில போக முடியாது. நான் வந்து செப்டம்பரில் வந்து Canada வுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கார் இல்லைன்றதுனால என்னால் போய் எதுவுமே ஷாப்பிங்கும் பண்ண முடியாது. வந்த புதுசில் எங்களுக்கு சேலரியும் கிடையாது. ஸோ அப்போ என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் வந்து பார்க்கு கிட்ஸ் வந்து பார்க்கு கூப்பிட்டு போயிட்டு ரிட்டன் வரோம். அப்போ வந்து இது ஒரு வீட்டுக்கு வெளியில் வச்சுருந்தாங்க. நான் சொன்னேன் இல்லையா, யாராவது வந்து பொருள் யூஸ் பண்ணல அப்படின்னா அந்த பொருளை வந்து வேற யாராவது எடுத்துக்கிட்டோம் அந்த மாதிரி சொல்லி வச்சுருவாங்கன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி தான் நான் வந்து இதை எடுத்துகிட்டு வந்தேன். இதே மாதிரியே ரெண்டு ஆக்சுவலி இது ஒன்று, அண்ட் then second one இது ஒன்று. ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து ஒன்று ஒர்க் ஆகலைன்னு நினைக்கிறேன். எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு ஏதோ ஒன்று ஒர்க் ஆகலை, இதுவோ அதுவான்னு தெரியல, ஏதோ ஒன்று ஒர்க் ஆகலை. பட் பட்ஸ் பசங்க வந்து ரெண்டையுமே வச்சு விளையாடுவாங்க. இது ஒன்றா. அடுத்து பாருங்க, இது வந்து ஒன் இயர்க்கு உள்ள குழந்தைங்கள்லாம் எழுந்து நிற்கும் இல்லையா, அந்த டைமில் பட்டன்லாம் போட்டால் மியூசிக்லாம் ப்ளே ஆகும்ல, அந்த மாதிரி இருக்கும் இது. இதுவும் அந்த மாதிரி டைப் தான், மியூசிக் வந்து ப்ளே ஆகும் இதில். அந்த மாதிரி இது மூணுமே வந்து ஒரு வீட்டுக்கு வெளியில வச்சுருந்தாங்க. அப்போ வந்துட்டு நான் வந்து இதை எடுத்துகிட்டு வந்தேன் வீட்டுக்கு. அப்போ வந்து பசங்களுக்குலாம் எதுவும் டாய்ஸ்லாம் இல்லைல்ல, அதனால இது மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன். இன்னொன்று, இந்த மாதிரி நான் வந்து சப்போஸ் எனக்கு இங்கே எங்கள் ஹஸ்பண்ட்க்கு வந்து ப்ராஜெக்ட்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னா, நான் இந்த ஊரை விட்டு போகிறேன் அப்படின்னா என்னோட டாய்ஸ் எதுவாக இருக்கட்டும் நான் வந்து போயிட்டு ட்ராஷில் போடணுன்ற அவசியம் இல்லை. வீட்டுக்கு வெளியில் வச்சுட்டாலே பரவாயில்ல, வேற யாராவது தேவைப்படுறவங்க இதை வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்கும். இந்த மாதிரி ஒருத்தவங்க யூஸ் பண்ணட்டும், அதை ஏன் நம்ம ட்ராஷில் போடணும் அப்படின்ற ஒரு இது இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்ல. நம்ம கிட்ட இல்லை, அதை நம்ம யூஸ் பண்ணுறோம். இன்னொன்று, போகிற இடம் எல்லாமே வந்து நம்மளால புதுசும் வாங்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று நான் உங்களுக்கு காமிக்கணும்னு ஆசைப்பட்றேன். நான் வந்து எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு வந்து புதுசாக தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கவே மாட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம இங்கே வந்து பெர்மனெண்ட்டாக நம்ம தங்க போகிறது கிடையாது. எதை வாங்கினாலுமே நான் வந்து செகண்ட் ஹேண்டில் தான் வாங்கணும்னு நினைப்பேன். ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸில் தான் சில ஐட்டம்ஸ்லாம் வந்து தேடி பார்ப்பேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு அது அஃபோர்டபுளாக இருந்துச்சு அப்படின்னா நான் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கிப்பேன். நம்ம இருக்க போகிறது ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ மேக்ஸிமம் அவ்வளோதான் இருப்போம் நம்ம ஃபாரின் வந்தால். அதுக்கப்புறம் நம்ம வெக்கேட் பண்ணிட்டு ஊருக்கு போயிடுவோம் ப்ராஜெக்ட் முடிஞ்சா, அந்த மாதிரி தானே. அதனால ஏன் புதுசாக வாங்கிக்கிட்டு அதை நம்ம வந்து திரும்ப நம்ம போகும்போது அவசர அவசரமாக வீட்டை வெக்கேட் பண்ணுவோம், அதை நம்மளால சேல் பண்ண முடியாது. அப்போ வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், சி இவ்வளோ காசு போட்டு வாங்கினோமே அப்படின்னு நம்ம யோசிக்கிற ஒரு இது இருக்காது. நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அதனால நான் வந்து ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸில் இந்த மாதிரி கம்மி ரேட்டில் தான் சில ஐட்டம்ஸ்லாம் வாங்குவேன். அப்படி என்ன ஐட்டம்லாம் நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன்.
Two thousand years later.
இந்த சைக்கிள் இந்த சைக்கிள் வந்து நான் வந்து ஃபிஃப்டீன் டாலருக்கு வாங்கினேன். பதினஞ்சு டாலருக்கு இதை வாங்கினேன். செகண்ட் ஹேண்ட் தான். பாப்பாவுக்கு வந்து காலெல்லாம் ஓரளவுக்கு இப்போது ஓகே எட்டுது. பட் அவளுக்கு வந்து பெடல் போடுற அளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை, மிதிக்கிற அளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். சைக்கிள் லைட்டாக தான் மூவ் பண்ணுறா. பட் போக போக பழகிடுவா. இது வா இந்த சைக்கிள் வந்து இப்போ ரீசெண்டாக வாங்கியிருந்தேன். ஒரு டென் டேஸ் கூட இருக்காதுன்னு வச்சுக்கோங்க. டென் டேஸ் இருக்கும் மேக்ஸிமம். அந்த மாதிரி டைமில் இதை வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் ஒன் வந்து இந்த டேபிள். இந்த டேபிள் ஒன்று வாங்கியிருந்தோம். வாங்கி கொஞ்ச நாள் ஆகுது. அந்த டேபிளும் நான் ஃபா ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸில் தான் வாங்கினேன். அது வந்து ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுறதுக்காக வாங்கினது. நெக்ஸ்ட் ஒன் வந்து இந்த காட்டு டபுள் ஸ்ட்ராலர். இது இது வந்து ஜாகர்னு சொல்லுவாங்க. பசங்களை வந்து இதில் உட்கார வச்சுட்டு அந்த நடுவில் ஸ்பேஸ் பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஸ்பீக்கர் ஆக்சுவலி. அதில் மொபைலில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிவிட்டு சாங் கேட்குறனாலும் கேட்கலாம், கால் பேசினாலும் பேசலாம். அந்த இது வந்து ஜாகர்னு சொல்லுவாங்க. அதில் கனெக்ட் பண்ணி நம்ம நம்ம ஜாகிங் போகும்போது இதை வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு ஜாலியாக பாட்டு கேட்டுட்டு அப்படி ஓடலான்னு வச்சுக்கோங்களேன்.
இந்த வீல் வந்து பெருசாக இருக்கிறதுனால ஸ்ட்ராலர் வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும், ஸ்மூத்தாக இருக்கும். நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்காது தள்ளுறதுக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இது இதுவும் வந்து நான் ஃபேஸ்புக் மார்க்கெட் ப்ளேஸில் தான் வாங்கினேன். இது ஒரிஜினல் ரேட்லாம் வாங்கினோம் அப்படின்னா செவன் ஹண்ட்ரடு எயிட் ஹண்ட்ரட்லலாம் இருக்கும் இது. பட் நான் வாங்கினது வந்து ஒன் ஃபிஃப்டியோ என்னவோ தான் இந்த ஸ்ட்ராலரு. நான் இன்னும் மேக்ஸிமம் என்ன மிஞ்சி போனால் ஒரு ஆறு மாதம் அந்த மாதிரி தான் இந்த ஸ்ட்ராலர் நான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் பசங்க வளர்ந்துருவாங்க, பெருசாக இதில் உட்கார மாட்டாங்க, நடக்கணும்னு தான் விரும்புவாங்க. அதனால் நான் இந்த மாதிரி வாங்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட் ஒன் வந்து இந்த ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்ட் வந்து நான் வாங்கலை, இது வந்து ஓனர் கொடுத்தது. இதோ இந்த ஸ்டாண்டு பாருங்கள், இது வந்து ஸ்டோரேஜாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் வாங்கலை, இது வந்து இப்போது ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் முன்னாடி ஓனர் வந்து கொடுத்துட்டு போனாங்க, இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து என்னோடய இது மளிகை ஜாமான்லாம் இதில் வச்சுக்கலான் இருக்கேன். அரிசி பேகு, அப்புறம் ஆட்டா, இதெல்லாம் வந்து இதில் அடுக்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணணும், நல்லா இதில் வெட் கிளாத் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணலான் இருக்கேன். இப்படி தாங்க நான் வந்து இங்கே இதாக இருப்பேன். நான் வந்து எப்போவுமே கொஞ்சம் சிக்கனமாக தான் இருப்பேன். இப்படி தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஒரு ரூம், இது வந்து நான் ஸ்டோர் ரூம் மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுவும் ஒரு ரூம் தான் ஆக்சுவலி. பசங்க வந்தாங்க காலையில் விளையாடுறதுக்காக. ஆக்சுவலி இங்கே ஷூஸ்லாம் நான் அரேஞ்ச் பண்ணி தான் வச்சுருந்தேன். ரெண்டு பேரும் விளையாட வந்தாங்களா, எல்லாத்தையும் கீழே தள்ளிட்டு போயிருக்காங்க போல், எல்லாம் கீழே விழுந்து கிடக்கு. திரும்ப அரேஞ்ச் பண்ணி அப்புறம் வச்சுப்பேன்.
என்னோடய வீடியோஸ் வந்து சில பேர் பார்க்குறீங்க, சில பேர் ஸ்கிப் பண்ணிடுவீங்க. பட் வந்து கொஞ்சம் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இன்னொன்று சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். என்ன ஒரு ரீசன், எதனால் நான் இந்த வீடியோ ஆரம்பித்தேன் அப்படின்னா, இந்த நாலு செவுருக்குள்ளேயே வீட்டுக்குள்ளே இருக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயங்க. இன்னும் செப்டம்பர், அதுக்கப்புறம் அக்டோபர் நவம்பர்லாம் வந்துச்சுன்னா ஸ்னோ ஸ்டார்ட் ஆகிடும். ஃபுல்லாகவே வீட்டில் தான் இருப்போம், வெளியில் போகிற ஒரு சுச்சுவேஷனே இருக்காது. ஸோ கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் யூடியூப் சேனலே வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ரெண்டு குழந்தைங்க வச்சுருக்கேன்னா ரெண்டையுமே ரெண்டு பேருமே வந்து நான் பார்த்துக்கணும் ஃபுல் டைமு. மற்றபடி நான் வீட்டு வேலையும் பார்க்கணும். அப்படி இருக்கும்போது கண்டினியூஸாக நான் அதுவே பார்த்துட்டே இருப்பேன் இல்லையா. என்ன தான் நம்ம டிவி பார்த்தாலும் நமக்குன்னு ஒரு டைம் வேணும்னு நினைப்போம் இல்லையா. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும்னு நினச்சி இது பண்ணேன். அப்போ தான் நான் வந்து சரி நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். எனக்கு தெரிஞ்சதை நான் இந்த வீடியோஸில் வந்து போட்டுட்ருக்கேன். நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து கண்டினியூவாக பாருங்கள்.
ஒரு விஷயம் வந்து சொல்ல மறந்துட்டேங்க, இதை சொல்லணும். இப்படி நான் சொன்னேன்ல, சோஃபாவாகட்டும், fridge, what ever, sofa, bed எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து சேல் பண்ணலை அப்படின்னா வீட்டுக்கு வெளியில் வச்சுட்டா வேறு ஒருத்தவங்க வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னேன். சப்போஸ் வேறு யாருமே எடுக்கல, அந்த திங்ஸ் அந்த இடத்துலயே இருக்குமா அப்படின்னு கேட்டால் அங்கே இருக்காது. ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ட்ராஷ், குப்பையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா, அந்த மாதிரி லாரியில் வந்துடுவாங்க. இந்த மாதிரி வீட்டுக்கு வெளியில் உபயோகமான பொருள்லாம் இருக்கும்ல, இந்த மாதிரி பொருளெல்லாம் லாரியில் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டுவாங்க. அவங்க எங்கேயாவது ட்ரஸ்ட்டுக்கு வந்து அதை கொடுத்துடுவாங்க. இந்த டாய்ஸாக இருக்கட்டும், திங்ஸாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு ட்ரஸ்ட்டில் கொடுத்துருவாங்க. வேணுன்றவங்க யூஸ் பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி கொடுத்துடுவாங்க. இதை வந்து அவங்களும் போய் ட்ராஷில் போட மாட்டாங்க. யூஸ்ஃபுல்லாக அவங்க எங்கேயாவது போய் ஒரு இடத்துல சேர்த்துடுவாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இங்கே நடக்கும். இதெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல விஷயம் தான் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து ஒரு பொருளை வேணான்னு குப்பையில் தூக்கி போட தேவையில்ல, இது யாராவது ஒருத்தவங்க யூஸ் பண்ணட்டும் அப்படின்னு நினச்சி வெளியில் வைக்கிறது எனக்கு ஒரு நல்ல விஷயமா தான் தெரியுது. உங்களுக்கு எப்படின்றத நீங்கள் கருத்தை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.